ஸ்ரீ குருபியூனமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று தை மாதம் பூச நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி தினம் கிரிவலம் வருவதற்கு மட்டுமல்ல ஏதாவது ஒரு சிவன் கோவிலாவது பிரகார வளம் வருவது கிரிவலத்திற்கு சமம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள் அப்படி மகத்துவம் நிறைந்த இந்த தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரத்தில் அமையும் இந்த தைப்பூச திருநாள் முருகப்பெருமானின் பேரருள் கிடைக்க வழிவகுக்கிறது அத்துடன் இன்று தைப்பூசத்தில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட கேட்டவர் கிடைத்திடும் இந்த தினத்தில் முருகப்பெருமானை கண் குளிர தரிசித்தால் மகிழ்ச்சி விரைவில் தோண்டியதாக ஐதீகம் பழனி முருகன் ஆண்டியாக அமர்ந்திருக்கும் போது சூரனை அழிக்க தேவியானவள் தன் சக்தி முழுவதையும் கொண்டு ஒரு வேலை உருவாக்கி அதை வழங்கி அருளிய நாள் இந்த தைப்பூச தினம் அதன் காரணமாகவே பழனி மலையில் தைப்பூச மற்ற முருகன் கோவில்களைக் காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்டே முருகன் அசுர அழித்து தேவர்களை காப்பாற்றினார் அதனால்தான் இந்த தினத்தில் வேலையும் வணங்குகிறார்கள் இதனால் கெட்ட சக்திகள் விலகிவிடும் என்பது நம்பிக்கை முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொண்டதும் ஒரு தைப்பூச தினத்தில்தான் அதனாலேயே இந்த நாளில் முருகப்பெருமானை மனமுருக வேண்டிக்கொண்டால் கொண்டால் திருமண வரம் கிடைக்கும் என்பார்கள் பக்தர்கள் சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் ஒரு தைப்பூச தினம் வரகுண பாண்டியனின் பிரம்மஹி தோஷத்தை திருவுடைமருதூர் ஈஷன் போக்கிய நன்னாளும் இந்த தைப்பூச தினம் இந்த திருவுடைமருதூரில் கல்யாண தீர்த்தம் எனப்படும் பூச தீர்த்தம் சிறப்பானது இந்த தைப்பூச திருநாளில் இங்கு நீராடுவோர் பாப விமோச்சனம் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுறது அற்புதம் நடைபெற்றது ஒரு தைப்பூச தைப்பூச இந்த திருவரங்கத்து நம்பெருமாள் தன் தங்கையான சமயபுரம் மாரியம்மனுக்கு காவிரி கரையில் சீர்கொடுக்கும் விழா சிறப்பாக நடைபெறும் பூச நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரியது ஆக சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் சிறப்புடையது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய அந்த மாதவர் வள்ளலார் அவர்கள் ஜோதி வடிவம் எடுத்து இறைவனோடு கலந்த தினம் இந்த தைப்பூசம் இந்த நாளில் வடலூரில் ஏழு திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும் வழக்கமாக ஆண்டின் பிற மாதங்களில் எல்லாம் ஆறு திரைகள் மட்டுமே விளக்கி காட்டப்படும் ஜோதி தரிசனம் இந்த தைப்பூச திருநாளில் மட்டுமே ஏழு திரைகளும் முழுமையாக நீக்கப்பட்டு முழுமையான ஜோதி தரிசனம் காட வழி செய்யப்படும் தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துளங்கும் அதாவது எந்த காரியமும் பூசத்தில் செய்தால் அல்லது செய்யத் தொடங்கினால் பூர்த்தி ஆகும் என்பார்கள் தைப்பூசம் நாளில் உலகில் பல நற்காரியங்கள் நிகழ்ந்துள்ளதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன அதனால் திருமண தடை உள்ளவர்கள் பூச நட்சத்திரத்தில் திருமண பேச்சை தொடங்கினால் விரைவில் திருமணமாகும் என்பது ஐதீகம் பள்ளியில் சேர்க்காத சிறு குழந்தைகளுக்கு இந்த நாளில் வீட்டிலேயே கல்வியை தொடங்க அந்த குழந்தை முருகனை போல அறிவார்ந்த குழந்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் அம்மன் கோவிலில் தைப்பூச திருவிழா விமர்சையாக நடைபெறும் அங்கு நெல்லுக்கு வேலையிட்ட திருவிழா நான்காம் நாள் திருவிழாவாக நடைபெறும் வேதபட்டர்னு ஒரு சிவபக்தர் அவர் சிவனுக்கு நித் நித்திய பூஜை செய்து ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கி நின்றார் இந்த வேதப்பட்டரை சோதிக்க நினைத்தார் அவருக்கு வழங்கிய குறைந்து போகும்படி செய்தார் இதனால் வேதப்பட்டருக்கு உணவு வழங்குவதிலும் பூஜை செய்வதிலும் ஏற்பட்டது இருந்தாலும் இறைவனுக்கு நித்திய பூஜைகள் தடைபடக்கூடாது என்பதற்காக பொது மக்களிடம் யாச்சகம் பெற்று தினசரி பூஜை நடத்தி வந்தார் ஒரு நாள் அவர் நைவேத்தியத்திற்காக நெல்லை காய வைத்துவிட்டு குளிப்பதற்காக தாமிரபரணி ஆற்றுக்கு சென்றிருந்தார் அப்போது மேகம் கருத்து மழை பெய்தது இறைவனுக்கு நெய்வேத்தியத்திற்காக காய போட்டிருந்தோமே நெல் நனைந்து விடும் பதறியபடி பகவானே நெல் நனைந்து விட கூடாதுன்னு சுவாமி வேண்டிண்டே ஓடி பார்த்தா இறைவனின் திருவிளையாடல் அங்க அரங்கேறிந்தது என்னது காய போடப்பட்டிருந்த நெல் மட்டும் நனையாமல் வேலையிட்டு பாதுகாக்கப்பட்டிருந்தது அதை பார்த்து வேதப்பட்டர் இறைவனின் திருவிளையாடலை கண்டு மகிழ்ந்தார் வேணுவனம் என்று அழைக்கப்பட்ட இவ்வூர் அன்று முதல் நெல்வேலி என்று திரு அடைமொழியுடன் வேலின்னு அழைக்கப்பட்டதாக புராணம் சொல்றது சிவனின் இந்த திருவிளையாடலை நினைவுபடுத்தும் வகையில் சுவாமி சன்னதியில் உள்ள மண்டபத்தின் அருகே நெல்மணிகள் காய வைக்கப்பட்டது போலவும் மழை பெய்தது போலவும் இறைவன் நெல்லுக்கு வேலையிட்ட திருவிளையாடல் அரங்கேறும் இன்னும் பல பல விசேஷங்கள் இந்த தினத்தில் அரங்கேறி உள்ளன இந்த நன்னாளில் நாம் விருப்பங்கள் மற்றும் வேண்டுதல்களை நிறைவேற்றும் ஸ்ரீ தண்டபாணி பஞ்சரத்னம் மற்றும் ஸ்ரீ தண்டபாணி அஷ்டகம் சொல்லலாம் இது தைப்பூசத்தின் பெருமையை சொல்லக்கூடியது அதனால் இந்த தினத்தில் அனைவரும் ஒரு முறையாவது இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல வேண்டும் நாமும் அதை இந்த தினத்தில் சொல்லி முருகப்பெருமானின் பேரருளை பெறுவோம் அதற்கு முன் நாம் தைப்பூச திருநாளில் நடந்த ஒரு அற்புதமான நிஜ சம்பவத்தை தெரிந்து கொண்டு பழனி முருகனை வேண்டி ஸ்ரீ தண்டபாணி பஞ்சரத்னம் அஷ்டகம் சொல்லலாம் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் பல்லாயிரம் அதில் ஒன்றாக இந்த தைப்பூச திருநாளில் வாய் பேச முடியாத ஒரு குழந்தையை பேச வைத்த முருகப்பெருமானின் அற்புத சம்பவத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம் சோமசுந்தர படையாச்சி சுப்பம்மா என்ற தம்பதியினர் அவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை இந்திரனைப் போல அழகாக அந்த குழந்தை திகழ்ந்ததால் அந்த குழந்தைக்கு இந்திரன் என்ற பெயர் சூட்டினர் வசீகரத்தை தந்த இறைவன் வாய் திறந்து பேசும் பாக்கியத்தை அந்த குழந்தைக்கு தரவில்லை மற்ற பிள்ளைகள் நன்றாக பேசும்போது தன் மகன் மட்டும் பேசவில்லையே நம்மை குழந்தை அப்பா அம்மான்னு அழைக்க மாட்டான் அவனுடைய எதிர்காலம் என்ன அவனுடைய பெற்றோர் வருந்தினார்கள் காலம் நேரம் கூடி வந்தா வராத சொந்தங்களும் வரும் கிடைக்காத செல்வங்களும் கிடைக்கும் அப்படியே இந்த சிறுவன் இந்திரனுக்கு பிடிவு காலம் வந்தது அருணாச்சல அரண் ஒருவர் இவர் சிறந்த வரகவி இவரை பற்றி கேள்விப்பட்ட இந்திரனுடைய பெற்றோர் தங்களது மகனை அழைத்து கொண்டு அரண் போய் சந்தித்தனர் தங்களுடைய மகனது குறையை பற்றி சொன்னார்கள் கவலைப்பட வேண்டாம் முருகப்பெருமானின் கருணை உங்கள் மகனுக்கு இருக்கிறது நிச்சயம் உங்களுடைய மகன் பேசுவான் தைப்பூசம் அன்னைக்கு நீங்க உங்களுடைய மகனை பால் காவடி எடுக்க சொல்லுங்கள் பால் வயிற்று வயிற்றை குளிர் வைப்பது போல முருகப்பெருமானையும் குளிர்விக்கும் அத்துடன் முருகப்பெருமானின் பெயரில் நான் பத்து பதிகம் எழுதி தரேன் அந்த பதிகங்களை முருகனுடைய சன்னிதியில நீங்கள் பாடுங்கள் பிறகு என் அப்பன் முருகன் அனைத்தையும் பார்த்து கொள்வான் சொல்லி பத்து பதிகங்களை எழுதி இந்திரனுடைய பெற்றோற்ற கொடுத்து குழந்தையையும் ஆசிர்வதித்து அனுப்பினார் சுவாமிகள் நமக்கு ஒரு குறிப்பிட்ட தேதியில ஒரு வேலை நடக்கணும்னா அந்த நாள் வர வரைக்கும் இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு எவ்வளவு நேரம் இருக்குன்னு கேலண்டரையும் நேரத்தையும் பார்த்துட்டே இருப்போம் இல்லையா அந்த சமயத்துல நமக்கு என்னவோ நாள் ரொம்ப பொறுமையா நகர்றது போல இருக்கும் ஒரு யுகமே கிடக்கிறது மாத இந்திரனுடைய பெற்றோருக்கும் இருந்தது தைப்பூசம் வரும் நம்ம நம்ம குழந்தை குழந்தை சொன்னது போலவே பேசணுமே எல்லாம் கோவிலுக்கு அவளோடு எதிர்பார்த்த நாளும் வந்தது இந்திரனை பால்குடம் எடுக்க செய்தார்கள் பால்குடம் எடுத்த பிறகு சிறுவன் இந்திரனை அழைத்து கொண்டு முருகன் சன்னதிக்கு போய் சோமசுந்தர படையாச்சியும் அவருடைய மனைவி சுப்பமாகவும் அந்த அரணடிகள் அவர்கள் எழுதி கொடுத்த பத்து பதிகங்கள் பக்தி ஸ்ரத்தையுடன் நம்பிக்கையுடன் பாடினார்கள் அப்போ அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினான் கந்தன் முருகப்பெருமான் ஆம் அந்த அருணாச்சல அருணடிகள் சொன்னது போலவே அந்த பத்தாவது பதிகத்தை மனமுருகி பாடி முடித்தவுடன் அதுவரையில் பேச முடியாமல் அவதிப்பட்ட அந்த சிறுவன் இந்திரன் முருகப்பெருமானின் அருளால் அம்மா அப்பா என்று தாய் தந்தையை பார்த்து அழைத்தான் பேசினான் அப்படிப்பட்ட அற்புதங்களை சர்வசாதாரணமாக முருகப்பெருமான் நிகழ்த்துவார் நம்பியவர்களை எல்லாம் காக்கும் கண்கண்ட தெய்வம் கந்தன் கந்தன் இருக்க தைப்பூசம் என்று முருகப்பெருமானுக்கு விரத்தம் இருந்து பால் குடம் அல்லது காவடி எடுத்தும் முருகப்பெருமானது பாடல்களை பாடியும் அவனை வணங்குவோம் நலன்கள் யாவும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வோம் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை இப்போ நாம ஸ்தோத்திரத்தை சொல்லலாம் ஸ்ரீ தண்டாயுதபாணி பாணி அஷ்டகம் पूर्वं शिवशक्तिनामकगिरिद्वन्द्वे किडिम्बासुरेणानि पलिनीस्थलान्तरगते कौमारवेशोज्वलक आविर्भूय घटोद्भवाय मुनये भूयो वरान् प्रादिशत् श्रीदण्डायुधपाणिराक्तकरुणः श्रीमत्पुष्यरथोत्सवे न मधु दुग्धाद्यैपदातोत्तमैः नानादेशसमागतैरगणितैर्यः कावडीसंवृतैः भक् तौ गैरभिषेचितो बहुवरांस्तेभ्यो ददात्यादरात् श्रीदण्डायुदपाणिराक्तकरुणः पायादपायत्स मां नानादिग्भ्य उपागता निजमखावेशान्विता सुन्दरीः तासामेत्यनिशासु यस् सुमशरानन्दानुभूतिचला गोपीनां तनोति स्फुटम् श्रीदण्डायुधपाणिराक्तकरुणः पायादपायास मां दुष्टाणामिह भूतभावि भवतां दुर्मार्गसञ्चारिणाम् कष्टाहङ्कृतिजन्य किल् बिषवशाचिष्टप्रविध्वंसिनाम् शिक्षार्थं निजपाणिनोद्वहति यो दण्डा भिदानायुधम् श्रीदण्डायुधपाणिराक्तकरुणः पायाद स पूर्वं तारकसंयकदितिसुतं यशूरपद्मासुरम् सिंहास्य च निहत्य वासवमुखान् देवाञ्जुगोपाखिलान् श्रीवल्या सहितश्च निस्तुलयशा

ीलोपमायेवताः लक्ष्यन्ते यमिदृग्भिरात्मनि तथा भूतस्व विश्वाकृतिः श्रीदण्डायुधपाणिरात करुणः पायात पाया स सद्यो जातमुखैश्च पञ्चवदनैः शम्भो सहैकम् मुखम् पार्वत्या विभाति यद् द्वक्त्र षट्कात्मन तत दृक् चिव वहन् श्रीदण्डायुधपाणिराक्तकरुणः पायादपायात् स सत्यं ज्ञानमनन्तमद्वयमिति श्रुत्यन्तवाक्योदितं यद्ब्रह्मस्ति तदेव यस्य च विभोर्मूर्ते स्वरूपं विदुः योगीन्द्राविमल लाशया हृदि निजा नन्दानुभूत्युन्नताः पाया श्रीदण्डायुधपाणिराक्तकरुणः पायाद पायात् स माम् श्रीपळिनी दण्डायुधपाण्यष्टकस्तवम् पठतामाशु सिद्ध्यन्ति निखिलाश्य मनोरथाः इति श्रीदण्डायुधपाण्यष्टकम् सम्पूर्णम् श्रीदण्डपाणि पञ्चरत्नम् चण्डपापहरपादसेवनं गण्डशोभिवरकुण्डलद्वयं दण्डिता किलसुरारिमण्डलं दण्डपाणिमणिशं विभावये कालकालतनुजं कृपालयं बालचन्द्रविलसज्जटादरं चेलदूतशिशुवासरेश्वरं दण्डपाणिमणिशं विभावये तारकेशसदृशाननोज्ज्वलं तारकारिमखिलार्तदं जवात् तारकं निरवदेर्भवाम्बुदेर्दण्डपाणिमणिशं विभावये तापहारिणिजपादसंस्तुतिं कोपकाममुकवैरिवारकं प्रापकं निजपदस्य सत्वरं दण्डपाणिमणिशं विभावये कामनीयकविनर्जिताङ्गजं रामलक्ष्मणकराम्बुजार्चितं कोमलाङ्गमतिसुन्दराकृतिं दण्डपाणिमणिशं विभावये इति श्रृङ्गेरिजगद्गुरुश्रीसच्चिदानन्दशिवाभिनवनृसिंहभारती स्वामिभिः विरचितं श्रीदण्डपाणिपञ्चरत्नं सम्पूर्णम् இந்த தைப்பூச தினத்திலேயே வடலூர் ராமலிங்க அடிகளாரினும் அவர்கள் ஜோதியில் இரண்டர கலந்த தினம் இந்த தினத்தில் நாம் அவர் இயற்றிய திருவருட்பா பாடல் ஒன்று சொல்லலாம் ராமலிங்க சுவாமிகளுக்கு அப்போது ஒன்பது வயது ஒன்பதாவது வயதிலே தான் அவரை பள்ளிக்கு அனுப்பினார் அவரது அண்ணன் சபாபதி அவர்கள் வகுப்பில் மாணவர்கள் எழுந்து ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என்று மாணவர்கள் அனைவரும் தங்களது தினசரி துதியை பாடினார்கள் ஆனால் ராமலிங்கம் மட்டும் அமைதியாய் இருந்தார் அதை கவனித்த ஏன் நீ மட்டும் வாயை இன்று பரவாயில்லை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டார் இது முருகப்பெருமானை வாழ்த்து சொல்லும் பாடல் என்று ஆசிரியர் சொல்ல குருவே இறைவனை பற்றி பாடும் பாடல்ல வேண்டாம் வேண்டாம் என்று எதிர்மறையாக முடிவது போல் இருக்கிறதே இதை பயன்படுத்தலாமான்னு சொல்லி கேட்க குருவோ சரி நீ வேண்டும் வேண்டும் என்று முடிவது போலதான் நீ ஒரு பாடல் செய்ய ஒன்பது வயதான ராமலிங்கம் கொஞ்சம் கூட தாமதிக்காமல் ஆசிரியர் சொன்ன மறுக்கணமே மடை திறந்த வெள்ளம் போல பாடத் தொடங்கினான் திருவருட்பாளர்னு அந்த பாடலை இப்ப சொல்லலாம் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் பெருமை புகழ் பேச வேண்டும் பொய்மை பேசாது மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும் உனை மறவாது இருக்க வேண்டும் மதி வேண்டும் நின்கருணை நிதியும் வேண்டும் நோயற்ற வாழ்வு நாள் வாழ வேண்டும் தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தளமோங்கு கந்த வேளை தன்முகத் துய்யமணி உன்முகத் சைவமணி ஷண்முகத் தெய்வமணியே இந்த பாடலை கேட்டு ராமலிங்கத்தின் அறிவு தரத்தையும் பக்குவ நிலையையும் மெச்சினார் போற்றினார் அவரது ஆசிரியர் அவருக்கு கல்வி போதிக்கும் தகுதி தமக்கு இல்லை என்பதையும் உணர்ந்தார் ஜோதி வடிவத்தில் தரிசனம் தரும் இந்த தைப்பூச திருநாளில் அவரை போட்டி வழிபடுவோம் அவரது அருளால் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தும் மனநிலை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வோம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி இந்த தைப்பூச நன்னாளில் நாம் அனைவரும் முருகப்பெருமானையும் முருகவேலையும் வள்ளலார் பெருமானையும் இந்த பழனி தண்டாயுதபாணி பஞ்சரத்னமும் அஷ்டகமும் திருவருட்பாவும் பாராயணம் செய்து பிரார்த்தித்து வளமும் நலமும் பெறுவோம் வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா வீரவேல் முருகனுக்கு ஹரோஹரா பழனிமலை முருகனுக்கு ஹரோஹரா நமஸ்காரம்